அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் 900 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 700 அடி மோட்டார் வச்சு கொடுத்து சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் 3 ஹெச்பி complete பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாட்ராம்பள்ளி ரோடு கோணப்பட்டு அப்படின்றதான கிராமத்தில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான். இந்த போர்வெல்லில் 700 அடி நம்ம மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 700 அடிக்கான pipe, cable, motor, controller, solar panel, structure, lightning arrester, earthing system எல்லாமே எங்களோட ஸ்கோப்பில் ஃபுல் இன்ஸ்டாலேஷனாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சிட்டோம். இது போல் உங்கள் இடத்துலையும் சோலார் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.